Hi, இன்றைக்கி ப்ரோட்டீன் ரிச் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கீன்வா ரைஸு, அது கூடவே அரை கப் போல் உளுந்து, அரை கப் போல் கொள்ளு பருப்பு, அரை கப் போல் தட்டாம்பயிறு, அரை கப் போல் பச்சை பயிறு, அரை கப் போல் முளைக்கட்டின சுண்டல், இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். இது போக எந்த பருப்பு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அரிசியே பயன்படுத்தாமல் இதை செய்யக்கூடிய இந்த தோசை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாகவும் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பருப்பெல்லாமே கழுவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஊறின பருப்பை வந்து நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா ஆட்டிக்கணும். இது கிரைண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு மூணு வர மிளகா, இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் நம்ம வந்து கிரைண்டரில் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். மாவு அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நம்ம வந்து ஆட்டிக்கலாம். ஆட்டின மாவை டைரெக்டாகவே நம்ம உடனேவே நம்ம தோசை ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாகவும் மொறு மொறுனும் நல்ல கோல்டன் கலரில் சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு சைடிஷாக ஒரு தேங்காய் சட்னி போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டயட் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய பேர் ரைஸ் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது டயட்டும் ஆச்சு, ப்ரோட்டீன் ரிச்சாக நமக்கு நம்ம பாடிக்கு ஹெல்த்தியாகவும் கிடச்சிரும்.
I think you have this small one, yeah.
அவ்வளோதாங்க, சூப்பரான மொறு மொறு protein rich dosa ready. Thank you, thanks for வாட்சிங்.